முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டசபையில ஆவேசமா பேசினார். நான் பதவியில இருக்கிற வரைக்கும் டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்க விடமாட்டோம் என்று சொன்ன முதலமைச்சர் ஏன் என்எல்சி சுரங்கம் தொடங்குவதற்கு விரிவாக்கம் செய்வதற்கு நீங்க ஏன் எதிர்க்கல நான் கேட்கிறேன். மதுரைக்கு ஒரு நியாயம், கடலூருக்கு ஒரு நியாயமா? என்எல்சி நிறுவனம் கடலூர்ல அதாவது முப்போகம் விளைகின்ற விவசாய நிலம் ஏற்கனவே ஐம்பதாயிரம் ஏக்கர் அழிச்சிட்டாங்க. இன்னும் ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலத்தை அழிக்கிறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதற்கு திமுக அரசு, திராவிட மாடல் திமுக அரசு முழு ஆதரவு கொடுத்து அதை நிலத்தை அழிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போ முதலமைச்சர் ஏன் கடலூர் மாவட்ட மக்கள் மக்களா இல்லையா? இல்ல கடலூர் மாவட்டத்தில் உள்ள நிலம் விவசாய நிலம் அது நிலமா இல்லையா? அங்க விவசாயிகளே இல்லையா? இதுவும் தானே நிலக்கரி சுரங்கம், டங்ஸ்டன் சுரங்கம். நீங்க எதிர்க்கிறத முதலமைச்சர் நிலக்கரி சுரங்கத்தையும் எதிர்க்கணும்ல நீங்க. என்ன ஒரு பாரபட்சம் அப்ப அதுல? இதுல இருந்து தெரியுது முதலமைச்சருடைய வேடம் தெரியுது, இரட்டை வேடம் தெரியுது. நாடகம் நடிச்சிட்டு இருக்கிறாங்க இவங்க எல்லாம். எவ்வளவு பெரிய அழிவு இதுங்க. விவசாய நிலம், முப்போகம் விளைகிற நிலம், பொன்னான நிலம், அது இல்லாம டெல்டா பகுதி அது.